இந்த ஆ பதிவேட்டை இணையதளத்தில் காண முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆ பதிவேட்டு விவரங்களை பற்றி இணையதளத்தில் காண முடியும். அது என்ன இணையதளம் அப்படின்னு பார்த்தோம்னா, e services dot T N dot G O V dot I N இந்த இணையதளத்தில் போய் நம்ம ஆ பதிவேட்டு விவரங்களை காண முடியும். அதே போல் பட்டாவில் என்ன இருக்கிறதோ அதைத்தான் வந்து இந்த e services dot T N dot co dot in இந்த வெப்சைட்டில் நம்ம காண முடியும். ஆனால் விஏஓ வச்சிருக்கிற ஆ பதிவேட்டில் மட்டும்தான் அந்த நிலமானது எந்த வகையான நிலம், பஞ்சமி நிலமா, அதே போல் அந்த நிலத்தில் என்ன இருக்கிறது, இந்த மாதிரியான விவரங்கள் அனைத்தையும் விஏஓ வச்சிருக்கிற ஆ பதிவேட்டில் தான் நாம் காண முடியும். அதே போல் இந்த ஆ பதிவேட்டை எங்கு வாங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, கிராம நிர்வாக நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓவிடம்தான் இந்த ஆ பதிவேட்டு விவரங்களை நாம் வாங்கலாம். அதே போல் நம்ம வந்து தாசில்தார்கிட்டையும் நேரடியாக இந்த ஆ பதிவேட்டு விவரங்களை பெற முடியும். சில பேர் வந்து லோன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிகாரிகளின் கையொப்பத்துக்காக தாசில்தாரிடமும் கூட ஆ பதிவேட்டு விவரங்களை பெறுவது உண்டு. அதே போல் தகவல் அறியும் உரிமை சட்டம் இதன் மூலமாகவும் வந்து ஆ பதிவேட்டு விவரங்களை பெற முடியும். இந்த ஆ பதிவேட்டு விவரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெறும்போது பக்கங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பக்கத்துக்கும் வந்து ரெண்டு ரூபாய் வீதம் கட்டணம் கட்ட வேண்டியது இருக்கும்.